நீங்க நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
நம்ம இன்னைக்கு காட்டன் சால் தான் மறுபடியும் லோடு இறக்கியிருக்கோம், சரக்கு இறக்கியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இது வழக்கமா அதிகமா நம்ம போய்கிட்டு இருக்கிற சால் தான் இது. தெரியும்ல அந்த பொட்டு சால்.
மாடல் நியூ மாடல் ஜி, அட்ராக்டிவா இருக்கு.
ஆமா, இது நியூ மாடல். இதுவும் வந்து வயசானவங்க பெரியவங்களுக்கு சுத்தி போறதுக்கு இது வெயிட்லெஸ் சால் தான்.
மாஷா அல்லாஹ், என்ன ஜி இவ்ளோ லுக்கா இருக்கு?
இதுவும் அட்ராக்ஷனா இருக்கும். இதுவும் புது மாடல் தான். ஏன்னா ஒரே மாடல் இல்ல, அதான் ரயான் காட்டன்ல ரகரகமா கொடுப்போம்.
லுக்கா இருக்கே ஜி. மாஷா அல்லாஹ், இவ்ளோ அகலமா இருக்கு ஜி. இருக்கிறத விட இதான் பெரிய அகலமா இருக்கு.
இல்ல, இது 2.5 மீட்டர் சால் தான்.
என்னாச்சு ஜி, கட்டு கட்டா ஏதோ இறக்கி வச்சிருக்கீங்க?
அதான் சம்மர் டைம் பாத்தீங்களா, இந்த மாதிரி காட்டன் சால் விரும்பி கேக்குறாங்க.
ஆமா ஜி,
வியாபாரிகள் குறைச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டியே நம்ம இந்த ஜோடா சால் பாத்தீங்களா, வாங்க வீடியோக்குள்ள போய் ஒவ்வொரு மாடலா பாப்போமான்னு சாலா.
பார்க்கலாம் ஜி. இன்ஷா
அஸ்ஸலாமு நாங்கள் தான் உங்கள் அப்துல் அகர். நாங்கள் உங்களுக்காக புது மாடல் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம அனிஷா புர்கா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல்லை தட்டி விட்ருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி, எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும்.
நீங்க நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
நம்ம இன்னைக்கு காட்டன் சால் தான் மறுபடியும் லோடு இறக்கியிருக்கோம், சரக்கு இறக்கியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் காட்டன் சாலை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம இது வழக்கமான நம்ம அதிகமா நம்ம போய்கிட்டு இருக்கிற சால் தான் இது. இன்ஷால்லா தெரியும்ல அந்த பொட்டு சால் எல்லாருமே விரும்பி கேட்கறாங்க. வெயிட்லெஸ் சால்.
ஆமா ஜி,
அதாவது இந்த சால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பெருசா இருக்கும். இந்த சால் வந்து நல்லா பெருசா இருக்கும். பெரியவங்களுக்கு சுத்தி போட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். வெயில் நேரத்துல நல்லா குளு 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 கூலிங்கா இருக்கும் இந்த சால்.
நம்ம கிட்ட நிறைய பேர் இது இந்த சால் தான் ஜி விரும்பி கேக்குறாங்க.
இந்த சாலை பாத்தீங்கன்னா வயசானவங்களுக்கு நல்லா இருக்கும். அழகா அது வந்து மேல போட்டுக்கிறதுக்கு. வெயில போட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த வெயில் தெரியாது, நல்லா கூலிங்கா இருக்கும் இந்த சாலு. அதனால இந்த சால் வந்து கொஞ்சம் அதிகமா விரும்பி வாங்குறாங்க, விரும்பி போகுது, நம்மகிட்ட நிறைய போகுது. சாலு நல்லா பெருசா இருக்கும். அதே மாதிரி இதுல வந்து 5 கலர் இருக்கு, எப்பயும் போல 5 கலர் இருக்குது. நீங்க வேண்ட சாலை போன் பண்ணி வீடியோ காலில் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எத்தனை சால் வேணுமோ வாங்கிக்கலாம். இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா எப்பயும் போல நம்ம இப்போ குவான்டிட்டி இந்த தடவை அதிகமாக இறக்கிறதுனால 620 ரூபா. 10 சாலை எடுத்து 620 ரூபா அதோட ரேட்டு. ஒரு சாலுடைய விலை பார்த்தீங்கன்னா 62 ரூபா. 10 சாலை எடுத்து 620 ரூபா. கலர் வந்து 5 கலர் இருக்குது. இதுல பார்த்தீங்கன்னா 5 கலர் இருக்குது. எப்பயும் போல 5 கலர். இந்த பிங்க் ரோஸு, இந்த வெங்காய ரோஸு, இந்த எல்லோ கலரு, இந்த கிரீன் கலரு, நீல கலர். இது பார்த்தீங்கன்னா ஆமா, இது நியூ மாடல்.
இந்த மாடல் நியூ மாடல் ஜி, அட்ராக்டிவா இருக்கு.
இதுவும் வந்து வயசானவங்க பெரியவங்களுக்கு சுத்தி போறதுக்கு இது வெயிட்லெஸ் சால் தான். வெயிட்லெஸ் சால் தான், ரயான் காட்டன் தான். ரயான் காட்டன்ல இது ஒரு ரகம். இந்த இதுவும் பார்த்தா நல்லா பெருசா இருக்கும், கூலிங்கா இருக்கும்.
இந்த டிசைன் எப்படி ஜி, ஃப்ரண்ட் மட்டுமா இல்ல பேக்லயே?
பேக்லயும் இருக்கும். இந்த இருக்குல்ல பேக்லயும் இதே மாதிரி தான் டிசைன் இருக்கும், நல்லா இருக்கும்.
அற்புதமா இருக்கு ஜி.
இந்த சால்ல பாத்தீங்க அப்படின்னா 5 கலர் வருது. இந்த சால்ல பாருங்க, இந்த இருக்குல்ல இந்த பிளாக்கு, இந்த ரெட்டு, இந்த ப்ரௌனு, இந்த காப்பி கலரு, இது மாதிரி 5 கலர் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து ஆமா, ஒரு சால் வந்து இது 75 ரூபா.
எல்லாம் அகலமா இருக்கே ஜி.
10 சால் எடுத்தா 750 ரூபா இதோட விலை.
அவ்வளவுதானா ஜி?
ஆமா ஆமா,
மாஷா என்ன ஜி இவ்ளோ லுக்கா இருக்கு?
நல்லா இருக்கும். அதான் சொல்றேன்ல, நம்ம வந்து ஒரு காட்டன்ல, ரயான் காட்டன்ல ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு புதுவிதமான சரக்குகளை இறக்கிட்டு இருக்கோம். அந்த பொட்டு சால் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அதை எல்லாருமே விரும்பி கேட்கறனால திருப்பி திருப்பி இறக்கிட்டு இருக்கோம். இந்த சால் பாத்தீங்கன்னா இதுவுமே பாத்தீங்கன்னா நல்லா அகலமா பெருசா இருக்கும். நல்லா பெரிய சாலு. பாந்தனி காட்டன்ல பாந்தனி டிசைன் போட்டிருப்பாங்க.
நல்ல வியூவா இருக்கு ஜி.
ஆமா, இதுல பாந்தனி டிசைன் போட்டிருப்பாங்க. ரெண்டு பக்கமுமே இந்த பிரிண்டிங் அப்படியே அட்ராக்ஷனா இருக்கும்.
மாஷா அல்லாஹ்.
டபுள் டபுள் சைடுமே இந்த பிரிண்டிங் நல்லா லுக்கா இருக்கும். இந்த சால் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாலுடைய விலை 85 ரூபா தான். வியாபாரிகளுக்கு 85 ரூபா தான்.
அவ்வளவுதானா ஜி?
ஆமா, 10 சாலா எடுத்தீங்கன்னா 850 ரூபா இதோட விலை. கலர் பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, நல்லா அட்ராக்ஷனா இருக்கும். கலர் பாருங்க, நல்லா வியூவா அழகா இருக்கும். இதுலயும் 5 கலர் வரும், ரெண்டு ரெண்டு கலர் வரும் ஒரு பாக்கெட்டுக்கு. ஒரு சால்
இந்த மாதிரிலாம் நீங்க அட்ராக்டிவா போட்டீங்கன்னா எந்த சாலை எடுக்கிறதுனே தெரியல ஜி. எல்லாமே எடுக்கணும் போல இருக்கு.
நம்ம வர்ற எல்லா மாடலுமே இறக்கி கொடுப்போம். வியாபாரிக்கு வாங்கி வித்துக்கிட்டே இருக்கட்டும். ஒவ்வொரு டைம் ஒரு புது மாடல்ல இறக்கிட்டே இருப்போம். வியாபாரிகள் வாங்கி அவங்க ஏரியாவில் வித்துக்கிட்டே இருக்குன்ற கண்டு இறக்கிறோம். இந்த சால் நல்லா லுக்கா இருக்கும். பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு ரொம்ப கூலிங் கிளாத் இது, சைனிங் கிளாத் நல்லா இருக்கும். இது பாத்தீங்களா, இதுவும் அட்ராக்ஷனா இருக்கும். இதுவும் புது மாடல் தான். ஏன்னா ஒரே மாடல்ல, அதான் ரயான் காட்டன்ல ரகரகமா கொடுப்போம் மக்களுக்கு, வியாபாரிகளுக்கு வாங்கி நல்லா வியாபாரி விற்கட்டும்.
லுக்கா இருக்கே ஜி.
புது புது மாடல் போன தடவை காட்டினேன்ல, அந்த மாடலை விட இது இன்னும் அட்ராக்ஷனா இருக்கும். அதுவும் நல்லா இருக்கும். இதுவும் அதே மாதிரி ரொம்ப பெரிய சால் தான். இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய சால் தான். வீவா இருக்கும், அகலமா இருக்கும், நீளம் கூடுதலா இருக்கும்.
மாஷா அல்லாஹ், அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு ஜி.
அதே மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த பிரிண்ட், அது அதுல காமிச்சல அந்த பிரிண்ட் மாதிரி டபுள் சைடு இந்த பிரிண்ட் இருக்கும்.
ஆமா ஜி.
பெரியவங்க எல்லாத்துக்கும் நல்ல நல்ல லுக்கா இருக்கும். சால் இருக்கு பாத்தீங்களா, இதுல கலரை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். கலரை பாருங்க, அட்ராக்ஷனா இருக்கும், நல்லா இருக்கும்.
மாஷா அல்லாஹ், அவ்வளோ கலருமே அழகா இருக்கு ஜி.
இந்த சால் வந்து ஒரு சாலுடைய விலை பாத்தீங்கன்னா 95 ரூபா தான்.
அவ்வளோ கம்மியா ஜி?
ஆமா, வியாபாரிகளுக்கு 10 சால் எடுத்தா 950 ரூபா தான். இதெல்லாம் நல்லா நல்லா அழகா பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் போட்டு போறதுக்கு நல்லா அட்ராக்ஷனா இருக்கும்.
நான் அகலம் இவ்வளவு அகலமா நான் எங்கேயுமே பார்த்ததே இல்ல ஜி.
அதையும் சொல்றேன்ல, இது 2.5 மீட்டர் சாலு உங்களுக்கு நல்லா இருக்கும். சாலு அகலம் நீளம் கூடுதல் எல்லாமே நல்லா இருக்கும். இது பாத்தீங்களா,
மாஷா அல்லாஹ், இவ்வளவு அகலமா இருக்கு ஜி. இருக்கிறத விட இதான் பெரிய அகலமா இருக்கு
இல்ல இது 2.5 மீட்டர் சால் தான். இது 2.5 மீட்டர் சாலு. ரயான்லயே பார்டர் ஸ்டோன் ஒர்க் சாலு. இந்த நெத்தி பார்டர் பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் அழகா பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்க.
ஜி. எனக்கே குழப்பமா இருக்கே ஜி எந்த சாலை எடுக்கிறதுன்னு.
அதான் அதான் அதாவது அந்த வியாபாரிகளுக்கு பல ரகங்களை காட்டணும், பல ரகங்களை காட்டணும்.
எல்லாமே அவ்வளவு அட்ராக்டிவா இருக்கு நமக்கு.
அது சைஸை பாருங்க, இந்த இருக்கு பாத்தீங்களா, அகலம் நீளம் ரெண்டுமே கூடுதலா இருக்கும். அகலமும் கூடுதலா இருக்கும், நீளமும் கூடுதலா இருக்கும். இது டை அண்ட் டை மாடல்ல ரயான் காட்டன்ல பார்டர் ஸ்டோன் ஒர்க் மாடல். இந்த ஒயிட் ஸ்டோன் பாத்தீங்கன்னா அழகா அந்த நெத்திக்கு வரும். இந்த பாருங்க, இந்த சால்களில் பாருங்க, இந்த நெத்திக்கு அழகா வரும். இந்த மாதிரி இந்த ஊட ஊட வந்து சால்கள்ல இந்த மாதிரி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்கு சால். 110 ரூபா அதோட விலை. ஒரு சாலுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா 110 ரூபா அதோட விலை.
என்ன ஜி அவ்வளவு இத கம்மியா சொல்றீங்க?
ஆமா, ஒரு சாலுடைய விலை 110 ரூபா.
நிஜமா என்னால நம்பவே முடியல ஜி.
10 சாலா எடுத்தீங்கன்னா அதோட விலை வந்து 1100 ரூபா வரும்.
என்னாச்சு ஜி, கட்டு கட்டா எதை இறக்கி வச்சிருக்கீங்க.
அதான் சம்மர் டைம் பாத்தீங்களா, இந்த மாதிரி காட்டன் சால் விரும்பி கேட்கறாங்க.
ஆமா ஜி.
அதே மாதிரி வந்து விலை கம்மியா எங்களுக்கு சகாயம் பண்ணி நல்லா வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நம்ம வியாபாரிகளுக்கு ரொம்ப குறைச்சு கொடுக்கணும்னா நம்ம அதிகமான சரக்கு இறக்கணும். நம்ம வழக்கமா இருக்கிற சரக்கை விட ஒரு 500 பண்டல் அதிகமா இறக்குனாதே நமக்கு ரேட்டு கம்மியா கிடைக்கும். வியாபாரிகளுக்கு குறைச்சு கொடுக்கணுன்றதுக்காக வேண்டியே நம்ம இந்த ஜோடா சால் பாத்தீங்களா, நம்ம வழக்கமா கொடுக்குற சோடா சால், வழக்கமா கொடுக்குற சோடா சால்ல அது இருக்கு, அது ரெண்டாவது காட்டுறேன்.
ஆமா ஜி, நிறைய பேர் வந்து கேக்குறாங்க ஜோடா
இது வந்து இப்ப வழக்கமா கொடுக்குற சாலோட கொஞ்சம் திக்னஸா இருக்கும், கெட்டியா இருக்கும் சாலு. அது பாத்தீங்கன்னா சால் பாத்தீங்கன்னா கலர் கலரா இருக்கும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நல்லா கலரா இருக்கும், பிரிண்டிங் நல்லா இருக்கும்.
மாஷா அல்லாஹ். டிசைன் சூப்பரா இருக்கே ஜி.
இந்த பாருங்க, இந்த சாலை பாத்தீங்கன்னா அருமையா இருக்கும். இது பூ பிளவர் மாடலு எல்லாமே அட்ராக்ஷனா இருக்கும். பாத்தீங்கன்னா அட்ராக்ஷனா இருக்கும். இந்த சால் பிரிண்டிங் டிசைன் எல்லாம் பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த இதை பாருங்க, இது வந்து அதை எல்லாம் ஏதாவது 10 பீஸ் இங்க எடுக்கணும்னா அந்த பிளாக்ல 2 வரும், இந்த செல்லி வரும், இந்த செல்லி வரும். 10 பீஸ்ல கலர் எல்லாம் கலந்து வரும். அதே மாதிரி இந்த சேடு 2 வரும். எல்லாமே ஜோடி சாலுங்க. நான் உங்களுக்கு விரிச்சு காட்டணும்ல, அகலம் நீளம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல நீங்க. அதுக்காக வேண்டி ஒரு சாலை வந்து நாங்க வெட்டி வச்சிருக்கோம். அந்த சாலை உங்களுக்கு பிரிச்சு காட்டுறோம் பாருங்க. சாலு நல்லா கெட்டியா இருக்கும்,
மாஷா அல்லாஹ், நிறைய பேர் என்கிட்ட கேக்குறாங்க ஜி, எங்களுக்கு ஃபிளவர் போட்ட மாடல் தாங்கன்ட்டு. அந்த மாதிரியே இதெல்லாம் நல்ல ஃபிளவர், பெரிய ஃபிளவரா இருக்கு.
நல்லா இருக்கும். பிளவரு டிசைனு இதுல வந்து அட்ராக்ஷனா இருக்கும். பாத்தீங்கன்னா அந்த பிரிண்டிங் பாருங்க, இது அப்படியே டபுள் சைடு அப்படியே அட்ராக்ஷனா இருக்கும். டபுள் சைடு அட்ராக்ஷனா இருக்கும். இது ஒரு 2.5 மீட்டர் சால் தான், 2.25 மீட்டர் வரும் உங்களுக்கு. பெருசா இருக்கும், நல்லா இருக்கும். சாலை பாருங்க, உங்களுக்கு வந்து டபுள் சாலா இருந்தீங்கன்னா அந்த மாதிரி கலர்ல எல்லா கலரும் மிக்சட் ஆகி உங்களுக்கு வந்து 10 பீஸா எடுத்தீங்க அப்படின்னா அதோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஜோடி 140 ரூபா தான்.
அவ்வளவுதானா ஜி?
ஜோடி 140 ரூபா. ஒரு சாலுடைய விலை வந்து 70 ரூபா தான் ஆகுது வியாபாரிகளுக்கு.
மாஷா.
ஒரு சாலுடைய விலை 70 ரூபா தான் ஆகுது. 10 ஜோடியா வாங்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து 140 ரூபா, 1400 ரூபா வரும் 10 ஜோடியா வாங்கினா. உங்களுக்கு நல்லா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். அதே மாதிரி இதுலயும் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்ல ஜோடி சாலு, நம்ம வழக்கமா கொடுத்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா.
ஆமா ஆமா
அந்த சாலு இந்த தடவை அதிகமா சரக்கு இறக்கணும்னால இந்த இருக்கு பாருங்க அந்த பீஸ் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டு இருக்க சால்.
ஆமா ஆமா ஜி.
இந்த பாத்தீங்கன்னா இது வந்து வழக்கமா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது இதைத்தான் நம்ம 140 ரூபா கொடுத்தோம். இந்த தடவை பாத்தீங்கன்னா இதை 130 ரூபா கொடுக்குறோம் ஜோடி. அதிகமா சரக்கு இறக்கிருக்கும், இந்த சரக்கு அதிகமா இறக்கி இருக்கும். இறக்கி இருக்கனால இதோட விலை வந்து 130 ரூபா ஜோடி, 130 ரூபா. ஒரு சாலுடைய விலை பாத்தீங்கன்னா 65 ரூபா வருது.
மாஷா அல்லாஹ்.
10 ஜோடி எடுத்தீங்கன்னா 1300 ரூபா தான் வியாபாரிகளுக்கு. அதே மாதிரி இந்த இதுல ஜோடி எடுத்தீங்கன்னா 10 ஜோடி எடுத்தா 1400 ரூபா, 140 ரூபா. இது 130 ரூபா ஜோடி.
ரெண்டுமே இருக்கு நம்ம கடையில. வியாபாரிங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். மக்கள் இது நிறைய விரும்பி கேட்டாங்கன்றதுக்காக வேண்டி நாங்க வந்து இப்ப சரக்கு இறக்கி கரெக்டா ஒரு வாரம் ஆச்சு. வீடியோ போட லேட் ஆயிருச்சு. வீடியோ போடுறதுக்குள்ளேயே நாங்க போன்லயே எங்களுக்கு வாடிக்கையான கஸ்டமருக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 30% சால் போயிட்டு இருக்குது. இப்ப இன்னும் 70% சால் தான் நம்ம கடையில இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 200 வியாபாரிகளுக்கு நாங்க கொடுக்க முடியும். நீங்க கேட்டு வாங்கிக்கிங்க, வீடியோ கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கிங்க. சரக்கு வந்து குடோன்லயும் இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் நிறைய இருக்குது குடோன்ல. நம்ம சப்ஸ்கிரைபர் பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு போட்டோ இருந்தா அனுப்புங்க ஜி, போட்டோ இருந்தா அனுப்புங்க ஜின்னு சொல்றாங்க. எங்களுக்கு காலைல கடை 10 மணிக்கு திறந்தோம்னா நைட்டு 8:30 மணி வரலையும் எங்களுக்கு மாத்தி மாத்தி வீடியோ காலில் காமிக்க, அந்த கொரியர் போட, மறுபடியும் காமிக்க, கொரியர் போட, இப்படி எங்களுக்கு டைம் சரியா போயிருது. அதனால நீங்க கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க. எங்க வீடியோ நாங்க ஃபுல்லா எங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்க வீடியோ லிங்கை ஃபுல்லா அனுப்ப சொல்லுங்க, அனுப்பி விடுறோம். எல்லா வீடியோலையும் நாங்க காட்டியிருக்க சால்ல நீங்க வந்து இந்த சால் இருக்கு, அந்த சால் இருக்கு, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பினாலும் சரி, இல்லை எங்களுக்கு வீடியோ கால் பண்ணி நீ இந்த மாதிரி ஜி காட்டினாங்களே அந்த சால்ல எனக்கு ஒரு 10 சால் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு வாங்கி நீங்க கொரியர் அனுப்பிச்சுன்னா உடனே உங்களுக்கு கொரியர் அனுப்பி விட்டுருவோம்.
அப்புறம் இன்னொன்னு சொல்லணும் ஜி, நிறைய பேர் நமக்கு முக்காவாசி கமெண்ட் வந்து ரீசெல்லர் குரூப் இருக்கா, வாட்ஸ்அப் குரூப் இருக்கான்னு எல்லாமே நிறைய பேர் கேக்குறாங்க.
சொல்லுங்க. சரி சரி.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க ஜி?
நாங்க ரீசேலருக்கு ஹோல்சேல் கஸ்டமருக்கும் ஒரு குரூப் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி ஆரம்பிச்சு அதை ஆரம்பிக்க முடியாமலே எங்களுக்கு லேட் ஆயிட்டு இருக்கு. இன்ஷால்லா கூடிய சீக்கிரம் ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பிச்சுட்டு எல்லாத்தையும் அதில் சேர்த்துருவோம். ரீசேலரையும் ஹோல்சேல் கஸ்டமரையும் சேர்த்துருவோம். அதுலேயும் போட்டோ அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இன்ஷால்லா வர லிங்குகளையும் அனுப்பிட்டு இருப்போம், வீடியோ லிங்குகளையும் அனுப்பிட்டு இருப்போம் இன்ஷால்லா. அதே மாதிரி ஒரு விஷயம் நான் சொல்லணும். நமக்கு வந்து ஒரு சில வியாபாரிய ஃபோன் பண்ணி கேட்டுட்டு சரக்கெல்லாம் பார்த்துட்டு வாங்கிட்டு ரூபா அனுப்புறதுக்கு யோசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 வியாபாரி கிட்ட அனுப்பி வாங்கிறாங்கன்னா ஒருத்தர் 2 பேர் யோசிக்கிறாங்க. நீங்க கமெண்ட்ல நீங்க போடும்போது நீங்க வாங்கின வியாபாரி உங்களுக்கு தெரியும்ல, இன்னைக்கு ரூபாயை போட்ட உடனே எப்படி நாங்க டான் உங்களுக்கு அடுத்த ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள கொரியர்ல புக் பண்ணி ரசீதை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதை நீங்க கொரியர்ல எங்களுக்கு கமெண்ட்ல நீங்க அதை சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு டெலிவரி கிடைச்ச பிறகு எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சால்லாம் ரொம்ப அழகா இருக்குச்சு, ரொம்ப சந்தோஷம் மன நேரம் நீங்க சொல்றீங்களே, அதை நீங்க கமெண்ட்ல கொஞ்சம் போட்டு விட்டீங்கன்னா மத்தவங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.